அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் இருபத்தி ஒம்பது பத்து புதன்கிழமை. இன்று கலக்கடா பகுதியில் இன்று ஐநூற்றி அறுபது ரூபா வரை டாப் சென்றுள்ளது. அதாவது இங்கு மழை சற்று கம்மி அல்லது மழையடி அல்லாத தக்காளி சற்று அதிகமாக வருகிறது என்பதால் நேற்றும் இன்றும் தொடர்ந்து இங்கு விலை அதிகமாகவே இருந்து வருகிறது. இன்று இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாவது ரகமும், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தரமான தக்காளியும் ஐநூற்றி ஐம்பது ரூபா வரை அதிகபட்ச விலையாக சென்றுள்ளது என்பதை அறிவோம். ஒட்டுப்பள்ளி மலையடி தக்காளி அதிகம் இருப்பதால் ஒட்டுப்பள்ளியில் இருநூறு முதல் முந்நூறு வரையும் இரண்டாவது ரகமும், முந்நூறுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் முந்நூற்றி எண்பது ரூபாய் நானூறுரூவா வரை சென்றுள்ளது என்பதையும் அறிவோம். பதினஞ்சு கிலோ பாக்ஸ். அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு கிலோ எடை கொண்ட பெரிய கிரேடு விலை முந்நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் இரண்டாவது ரகமும், நானூறுக்கு மேல் ஐநூறு ஐநூற்றம்பது வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் ஐநூற்றி எண்பது அறநூறுவா வரை சென்றுள்ளது என்பதையும் அறியவும் அதிகபட்ச விலையாக. அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபா வரையும், டாப் அண்ட் டாப் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூறுரூவா வரையும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். நாட்டிற்கான கலர் தக்காளி இதிலே இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறுரூவாய் வரை வாங்கலாம். பெரிய கிரேடு ஆவரேஜ் வருமாயானால் பெஸ்ட் குவாலிட்டிக்கு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு நம்பர் ஒன் குவாலிட்டி பெஸ்ட் வாங்கலாம்.
ஐம்பது.
தமிழகத்திற்கான கலர் தக்காளி, பெருவெட்டு தக்காளி. பார்சல் குவாலிட்டி ஆனால் பெரிய கிரேடுக்கு ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறநூறு ரூபாய் வரை வரும் என்பதையும் அறிவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.